வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இப்போது பாதாள உலகமே நாட்டை ஆளுகின்றது, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச கருத்து. எனக்கு அரச வேலை வேண்டும், மாங்காய் கூடையுடன் பட்டதாரி இளைஞன் விசித்திர போராட்டம். மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் மண்ணில் புதையுண்ட நபர் ஒரு மணி நேர போராட்டத்தின் பின் மீட்பு, விடுக்கப்பட்டது எச்சரிக்கை. எமது போராட்டத்தை கண்டுகொள்ளாத அதிகாரிகள், தமிழ் கட்சிகள் தொடர்பிலும் அதிருப்தி, ஆனையிறவு உப்பள ஊழியர்கள் ஆதங்கம். சட்டத்தை மீறி ஜனாதிபதியால் செயற்பட முடியாது, நிரோஷன் பாதுக்க கருத்து. தலவாக்கலை பிரதேச செயலகத்திற்கு பௌதிக வளங்களை வழங்குமாறு கோரி ஆர்ப்பாட்டம். வவுனியா மாநகர சபையினால் அறுபதுக்கும் மேற்பட்ட கட்டாக்காலி மாடுகள் பிடிப்பு. மன்னாரில் இந்திய இலங்கை அரசின் நிதியுதவியுடன் அமைக்கப்பட்ட இருபத்தி நான்கு வீடுகள் பயனாளிகளிடம் கையளிப்பு. சமைத்துக் கொண்டிருந்த இளங்குடும்ப பெண்ணுக்கு நடந்த துயரம் பரிசோதனையில் வெளியான தகவல். இனி விரிவான செய்திகள். samugam ஊடகத்தின் இன்றைய தலைப்புச் செய்திகளை இனி கனேடிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டு தாபனத்திலும் கேட்கலாம். பொதுமக்களை கொல்வது நாட்டில் ஒரு சாதாரண நிகழ்வாகிவிட்டது. இப்போது பாதாள உலகம் நாட்டை ஆளுகின்றது என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச தெரிவித்தார். ஊடகங்களுக்கு உரையாற்றிய அவர், நாட்டில் சட்டத்தையும் ஒழுங்குமுறைகளையும் பாதாள உலக நபர்கள் அமல்படுத்த தொடங்கியுள்ளார்கள் என்று தெரிவித்தார். இந்த நாடு அடைந்துள்ள இந்நிலைமை குறித்து நாங்கள் மிகவும் வருத்தமடைந்துள்ளோம். கதைகளை சொல்லி ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் இந்த விடயத்தில் மௌன நிலைப்பாட்டை கடைபிடிப்பது எங்களுக்கு மேலும் மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது என்றும் விமல் வீரவங்ச மேலும் தெரிவித்தார். மட்டக்களப்பு வாகரை பனிச்சங்கேணி பாலத்திற்கு அருகில் காணப்படுகின்ற வீதியோர பாதுகாப்பு கல்லில் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்திற்குள்ளானதில் இரு இளைஞர்கள் உயிரிழந்தனர். ஓட்டமாவடி பதுரியா நகரைச் சேர்ந்த முகமது அசாம் மற்றும் முகமது சயித் என்ற இரண்டு இளைஞர்களே இவ்வாறு உயிரிழந்தனர். இவர்களது சடலம் மட்டு வாகரை மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு மரண விசாரணையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. நேற்றிரவு திருகோணமலையிலிருந்து ஓட்டமாவடி நோக்கி நண்பர்களுடன் இரு இளைஞர்கள் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நிலையில் அவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் வீதி கட்டுப்பாட்டை இழந்து விபத்திற்கு உள்ளானதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைகளை வாகரை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
பதுளை காலியல போகமதித்த பகுதியில் நேற்று மண்ணில் புதையுண்ட நபர் ஒருவர் பத்திரமாக மீட்கப்பட்டதாக பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நேற்று வீடொன்றுக்கு அருகில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த நபர் மதிலை தடுத்து சரிந்து விழுந்து கிடந்த மண்மேட்டை அகற்றிக் கொண்டிருந்த போது மண்ணில் புதையுண்டதாக போலீசார் தெரிவித்தனர். பிரதேசவாசிகள், போலீசார், தீயணைப்பு படை வீரர்கள் ஒரு மணத்தியால மேற்கொண்ட மீட்பு நடவடிக்கையின் பின்னர் இந்த நபர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டார். மீட்கப்பட்ட நபர் உடனடியாக பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அவரது உடல்நிலை மோசமாக இல்லை என்றும் தொடர்ந்தும் கண்காணிப்பில் இருப்பதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் கூறுகின்றன. மண் சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் வசிக்கின்றவர்கள் பலத்த மழை பெய்யும் காலங்களில் விழிப்புடன் இருக்குமாறு அதிகாரிகள் இதன்போது அறிவுறுத்தியுள்ளனர். இதேவேளை மத்திய மலைநாட்டில் நிலவுகின்ற மழையுடனான வானிலையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ந்து பெய்து வருகின்ற மழையினால் ஹட்டன் நுவரெலியா, ஹட்டன் கொழும்பு பிரதான வீதிகளின் சில இடங்களில் மண்மேடு சரிந்து வீழ்ந்துள்ளமையினால் போக்குவரத்து ஸ்தம்பித்திருப்பதாக தெரிய வருகின்றது. மழையினால் வீதி வழுக்கும் தன்மையில் காணப்படுவதால் சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் பயணிக்குமாறு போக்குவரத்து காவல்துறையினர் அறிவுறுத்தல் விடுத்துள்ளனர். திருகோணமலை கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்பாக நேற்றைய தினம் பட்டதாரி ஒருவர் வித்தியாசமான முறையில் ஆர்ப்பாட்டம் ஒன்றினை மேற்கொண்டார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் தேதி பட்டம் பெற்று வெளியேறிய சி எம் முகமது சபீர் என்பவரை இவ்வாறு கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்பாக மாங்காய் விற்பனை செய்வது போல் ஆர்ப்பாட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தார். பட்டம் பெற்று வெளியேறிய காலத்திலிருந்து பல வகையான பரீட்சைகளை செய்ததாகவும் இருப்பினும் இந்த அரச கட்டமைப்பானது தம்மை போன்ற பலரை இன்னமும் புறக்கணித்து வருவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். பட்டதாரிகளுக்கான வேலை வாய்ப்புகளை இந்த அரசு வழங்க தவறுகின்ற போது எதற்காக இந்த நாட்டில் உள்ளவர்கள் வீணாக பட்டம் பெற்று காலத்தினை வீணடிக்க வேண்டும் என்றும் இதன்போது கேள்வி எழுப்பினார்.
என்ன நடக்குது? நான் ஒரு டிகிரி ஹோல்டர். இந்த ஒரு கௌரவமான உடுப்பையும் போட்டு இந்த டிகிரியை முடிச்சிட்டு நான் இன்றைக்கு இந்த மாங்காய் வியாபாரம் செஞ்சுட்டு திரியிறேன். நான் ஒரு ஒரு மனவேதனையோட இந்த ஆளுநர் ஆபீஸுக்கு முன்னுக்கு நான் தனியா வந்திருக்கேன். இந்த வேலையில பட்டதாரிகள் சங்கமா சேர்ந்து நான் வரல, எனக்கு வேலை வேணும். இந்த ஆசிரியர் தொண்டர் ஆசிரியர்கள் இவர்கள் வந்து ஏ லெவல் ஃபெயில் பண்ணினவங்களுக்கு கொண்டாந்து வேலை கொடுக்குறாங்க. இங்க கொண்டாந்து இவ்வளவு காலமா டிகிரி முடிச்ச எங்களுக்கு இவ்வளவு காலம் எக்ஸாம் எழுதி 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 ஃபெயில் பண்றதும் இப்படியே எங்களோட லைஃப் போயிட்டே இருக்கு. இது வரைக்கும் வேலை இல்லை. ஒவ்வொரு தரம் ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கோல் பண்றாங்க, ரெண்டு பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. அப்ப நாங்க இப்படியே எக்ஸாம் எழுதி எழுதிட்டு இப்படியே போறதானே. ஏழு எட்டு வருஷம் டிகிரி முடிச்ச எனக்கும் போன வருஷம் டிகிரி முடிச்ச அதுகளுக்கும் ஒண்டா சேர்ந்து எக்ஸாம் வச்சா யார் பாஸ் பண்றது? எங்களோட படிப்பு அந்த ஃபீல்டை விட்டு போயிட்டு இனி படிக்க இயலாது, மைண்டில படிக்கவே இயலாது. எங்களுக்கு இன்றைக்கு வேலை வேணும் இல்லையா? நான் இனி இந்த இந்த கௌரவமான இந்த உடுப்பையும் போட்டு இந்த டிகிரியும் கொண்டு நான் ரோடு நீட்டுக்கும் வியாபாரம் செஞ்சு தெரிய போறேன். இனி எந்த ஒரு காலத்திலையும் இளைஞர் டிகிரியை யாரும் நம்பி யாரும் யூனிவர்சிட்டிக்கு போகாதீங்க. இந்த ஆர்ட்ஸை படிச்சுட்டு இந்த வேலை இல்லாம நான் இந்த மாங்காய் வியாபாரம் செஞ்சு தெரியுற மாதிரி தயவு செஞ்சு இதுக்கு பிறகு யாரும் யூனிவர்சிட்டி போக வேணாம். இந்த ஆர்ட்ஸ் கல்வியே தேவையில்லை.
ஆனையிறவு உப்பளத்தின் நிர்வாகத்தினர் மேற்கொள்ளும் முறையற்ற செயற்பாடுகளை கண்டித்து நாம் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்ற கவனஈர்ப்பு போராட்டத்தை யாரும் மதிக்கவும் இல்லை, கண்டிக்கவும் இல்லை என்று ஆனையிறவு உப்பளத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். ஆனையிறவு உப்பளத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த பதிமூன்று நாட்களாக கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது இவ்வாறு தெரிவித்தனர்.
எங்களுடைய போராட்டம் வந்து எங்களுக்கு வந்து நாலு மாசமா வந்து சுழற்சி முறையில் எங்களுக்கு வேலை தந்தாங்க. எங்களுக்கு வந்து மாதத்துக்கு வந்து அஞ்சு நாள் பத்து நாள் அப்படிதான் வேலை தந்தாங்க. ஆனா அவங்களுக்கு உரிய ஆட்களுக்கு வந்து மாசம் முழுவதும் வேலை கொடுத்தாங்க. ஒரு மாதம்ல ரெண்டு மாதம்ல தொடர்ந்து மூணு மாதமா இதே மாதிரி எங்களோட மேனேஜர் எங்களுக்கு செஞ்சிட்டு இருந்தாரு. அது எங்களுக்கு வந்து சரியா படலை. அதனால நாங்க வந்து சொல்லி சொல்லி பார்த்தோம். ஆனா அவர் வந்து எல்லாரையும் போ, இஷ்டமா இருந்தா வேலை செய்ய, கஷ்டமா இருந்தா வெளியே போ அப்படின்னு தரக்குறைவா கதைக்கிறது, எங்களை பேசுறது. பத்து பதினொன்னு பன்னெண்டு மூணு மாசம் உங்களுக்கு வேலை இல்லை, இப்பவே நீங்க வேற வேலை தேடிக்கோங்க அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட ஏற்கனவே முன்கூட்டி சொன்னது எல்லாருக்கும் தான். பெண்களை வந்து தரக்குறைவா கதைக்கிறது, நாலு மணி வரையும் கட்டாய வேலை செய்ய சொல்றது. இந்த மேனேஜர் வந்தது அஞ்சு மாசம் தான். ஒரு அடிப்படை தகுதி படிப்பறிவு இருக்கு, ஆனா அனுபவ ரீதியா வந்து அவருக்கு அனுபவமே கிடையாது. எப்படி கையாளணும் மக்களை வந்து தொழிலாளர்களை எப்படி செய்யணும் வழிநடத்தணும் இவருக்கு தெரியவே தெரியாது. அதனால நாங்க இந்த மாதம் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி நாங்க போராட்டத்தை ஆரம்பிச்சோம். இன்னைக்கு வந்து இருபத்தி ஆறாம் தேதி பதிமூணு நாள் என்னோட எங்களோட போராட்டம். ஆனா வந்து எங்களோட போராட்டத்தை வந்து இதுவரைக்கும் யாரும் மதிக்கவும் இல்லை, எங்களோட போராட்டத்தை வந்து கண்டுக்கவும் இல்லை, எதுவும் செய்யல. இன்னைக்கு விடிய ஜிஎம் விட்டுற போல வராரு, வந்துட்டு மேனேஜரை ஏத்திட்டு வெளியே போறாரு. என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீ அவங்க சொல்றாங்களா வந்து நீ இப்படியே போராட்டம் பண்ணு, என்ன வேணாலும் செய், எங்களுக்கு இதை தான் செய்ய தெரியும். வெளியுள்ள ஆட்களை வந்து வேலைக்கு எடுத்து புதுசா புதுசா வேலைக்கு எடுத்து வேற மாவட்டங்களுக்கு கொண்டு வந்து வேலைக்கு எடுத்து இதான் செஞ்சுட்டு இருக்காங்க. எங்களுக்கு முன்னாடியே வேலைக்கு போறாங்க, இந்த வேலை முடிஞ்சு திரும்பி போவாங்க. நீங்க வேணாலும் பாருங்க, உங்க வீடியோல அவங்க போட்டாலும் போடுவாங்க, யூடியூப் சேனல் கொஞ்சம் போடும். நீங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு வழி ஒன்று தாங்க, எங்களுக்கு ஒரு வழி ஒன்று கண்டிப்பா நீங்க தந்தே ஆகணும். எத்தனையோ தமிழ் கட்சிகள் இருக்கு, வாங்க, உங்களுக்கு தானே நாங்க எல்லாருமே ஓட்டு போடுறோம். நீங்க வாங்க, வந்து எங்களுக்கு ஒரு தீர்வை பெற்று தாங்க.
தலவாக்கலை பிரதேச செயலகத்திற்கு பௌதிக வளங்களை வழங்குமாறு கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. தலவாக்கலை அலுவலகத்தில் பணிபுரியும் அதிகாரிகள் மற்றும் ஊழியர் குழுவே இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தது. தலவாக்கலையில் உள்ள தலவாக்கலை லிந்துலை நகரசபைக்கு சொந்தமான இரண்டு மாடி கட்டடத்தில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரதேச செயலகம் நிறுவப்பட்டது. மேற்படி பிரதேச செயலகத்தின் கீழ் தலவாக்கலை லிந்துலை நகரசபை பகுதி, திம்புள்ள கிராம சேவகர் பகுதி மற்றும் ஹொட்டகலை அக்கரப்பத்தனை ஆகிய பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த சுமார் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் குடியிருப்பாளர்களுக்கு சேவைகள் வழங்கப்படுகின்றன. இந்த போராட்டத்தை தொழிற்சங்க கூட்டுக்குழு ஏற்பாடு செய்திருந்த நிலையில் அதன் உறுப்பினர் தம்மிக்க முனுசிங்க இந்த பிரதேச செயலகத்தில் சுமார் நூற்றி ஐம்பது அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் பணிபுரிவதாகவும் பிரதேச செயலகத்தில் உள்ள இடம் அதற்கு போதுமானதாக இல்லை என்றும் தெரிவித்தார். அதேபோல் பிரதேச செயலகத்தில் பௌதிக வளங்கள் இல்லாததால் அந்த அலுவலகத்தில் பணிபுரியும் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு திறமையான சேவையை வழங்க முடியவில்லை என்றும் தெரிவித்தார். பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் மற்றும் பொறுப்பான அதிகாரிகளுடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்ட போதிலும் இதுவரை எந்த தீர்வும் எட்டப்படவில்லை என்று தெரிவித்தனர். எனவே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே குறித்த பிரதேச செயலகத்துக்கு அருகில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டமானது பிரதேச செயலகத்தில் ஆரம்பித்து தலவாக்கலை நகரம் வரை சென்றது. இதனால் கட்டன் நுவரெலியா பிரதான வீதியை மறைத்ததன் காரணமாக தலவாக்கலை போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. நிறைவேற்று அதிகாரத்திற்கு சவால் விடுக்கும் வகையிலேயே முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச இந்த தேர்தல் சட்டத்தை உருவாக்கினார். நிறைவேற்று அதிகாரம் இல்லாவிட்டாலும் கிராமத்துக்கு அதிகாரம் காணப்பட வேண்டும் என்பதே அவரது நோக்கமாகும் என்றும் சட்டத்தை மீறி ஜனாதிபதியால் செயற்பட முடியாது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் நிரோஷன் பாதுக்க தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலில் பெரும்பான்மையின்றியே வெற்றி பெற்றார். அதேபோன்று பெரும்பான்மையின்றி உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஆட்சி அமைக்க முடியும் என்று எண்ணுகின்றார். அது தவறாகும். அதனை புரிந்து கொள்வதற்கு அவர் ஜூன் இரண்டாம் தேதி வரையில் காத்திருக்க வேண்டும். உள்ளூராட்சி மன்றங்களையும் பெலவத்த அலுவலகத்தின் கட்டுப்பாட்டில் எடுக்க நினைத்தால் அதற்கு எதிர்க்கட்சிகள் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. இயலாமையுடையவர்களின் இறுதி ஆயுதம் அச்சுறுத்தலாக இருக்கலாம். ஆனால் அதனை கொண்டு ஜனநாயகத்தை அளிக்க முடியாது. கட்சி தலைமையகத்தினால் எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய நாம் செயற்படுவோம். மக்களால் எதிர்க்கட்சிகளுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் நாம் ஆட்சி அமைத்து மக்களுக்கான சேவையாற்றுவோம் என்றும் அவர் தெரிவித்தார். அமரர் ஆறுமுகன் தொண்டமானின் ஐந்தாவது ஆண்டு நினைவு நாள் கொட்டகலை சி எல் எஃப் வளாகத்தில் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. அமரர் ஆறுமுகன் தொண்டமானின் ஐந்தாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கொட்டகலை சி எல் எஃப் வளாக ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகளுடன் அன்னாரின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த பூஜை வழிபாட்டில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான், அமரர் ஆறுமுகன் தொண்டமானின் பாரியார் ராஜலட்சுமி தொண்டமான், தவிசாளர், நிதிச் செயலாளர் என்று பலரும் இதில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் தீயணைப்பு பயிற்சி தொடர்பாக ஒத்திகை மாவட்ட செயலக வளாகத்தில் நேற்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வினை மாவட்ட செயலக உற்பத்தி திறன் பிரிவு ஏற்பாடு செய்திருந்தது. கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தின் கட்டட தொகுதியில் பொருத்தப்பட்டுள்ள தீயணைப்பு கருவிகளினை அனர்த்த காலங்களில் உடனடியாக களத்தில் எல்லோரும் பயன்படுத்துதல் மற்றும் குறித்த கருவிகளின் பயன்பாடுகள் தொடர்பாக செயல்முறை ரீதியாக விழிப்புணர்வூட்டும் நோக்கில் இது நடைபெற்றது. இதன்போது தீ விபத்து ஏற்பட்டால் எப்படி தடுப்பது, விபத்து ஏற்பட்டால் கடைபிடிக்க வேண்டிய பாதுகாப்பு அம்சங்கள், தீயணைப்பு கருவிகளின் பயன்பாடுகள் மற்றும் கையாளுகை தொடர்பாக தெளிவூட்டல் மாவட்ட முகாமைத்துவ ஒழுங்கு பிரிவின் உதவி பணிப்பாளர் கோகுல்ராஜாவால் ஒத்திகை மூலம் விளக்கப்பட்டது. தொடர்ந்தும் தீயணைப்பு கொள்கலன்களை கையாளுகின்ற முறைமை தொடர்பாக செயல்முறை ரீதியாக விளக்கமளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா மாநகர சபை பகுதியில் பொது போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் கட்டாக்காலியாக திரிந்த அறுபதுக்கும் மேற்பட்ட மாடுகள் மாநகர சபையால் பிடிக்கப்பட்டன. குறிப்பாக மாநகர சபையினால் கட்டாக்காலி மாடுகளால் இடம்பெறுகின்ற விபத்துக்களை கட்டுப்படுத்தும் நோக்குடன் இரவு வேளைகளில் பொது போக்குவரத்திற்கு இடையூறு விளைவிக்கும் கால்நடைகளை மாநகர சபையினரால் பிடிக்கப்படவுள்ளதாக பொதுமக்களுக்கு தொடர்ச்சியாக ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தது. இந்த அறிவுறுத்தலுக்கு அமைய இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு வேளையில் பொது போக்குவரத்திற்கு இடையூறாக நின்றிருந்த அறுபதுக்கும் மேற்பட்ட கால்நடைகள் மாநகர சபையினரால் பிடிக்கப்பட்டு நகர சபையின் பராமரிப்பில் உள்ளன. குறித்த கால்நடைகளை உரிமையாளர்கள் பத்து நாட்களுக்குள் அடையாளத்தினை உறுதிப்படுத்தி அதற்குரிய தண்டப்பணத்தினை செலுத்தி மீள பெற்றுக்கொள்ள முடியும் என்று மாநகர சபை அறிவித்துள்ளது. இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ஜிம் ரவுன் நகர் கிராமத்தில் அமைக்கப்பட்ட இருபத்தி நான்கு வீடுகள் நேற்று வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டன. இந்திய அரசினால் வழங்கப்பட்ட ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி மற்றும் இலங்கை அரசினால் வழங்கப்பட்ட ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி மற்றும் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையினூடாக வழங்கப்பட்ட வீட்டு திட்ட கடனுதவி ஆகிய உதவி திட்டங்கள் மூலம் ஜிம் ரவுன் நகர் கிராமத்தில் அமைக்கப்பட்ட குறித்த வீடுகள் நேற்று வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டு பயனாளிகளிடம் கையளிக்கப்பட்டது. மூதூர் பாட்டாளிபுரம் இளைஞர் வள நிலையத்தின் ஏற்பாட்டில் மூதூர் வலய கல்வி அலுவலகம், மூதூர் பிரதேச செயலகம் என்பவற்றின் அனுசரணையில் பதினைந்தாவது கலை இலக்கிய பண்பாட்டு விழா நேற்று மூதூர் பாட்டாளிபுரத்தில் இடம்பெற்றது. இதன்போது பாரம்பரிய முறைப்படி ஊர்வலமாக மடைப்பட்டி எடுத்து வரும் சமய நிகழ்வும், சாமியாட்டம், சாமி மறைத்து மந்திரத்தால் கட்டுப்படுத்தல் போன்ற நிகழ்வுகளும் இடம்பெற்றன. குறிப்பாக தமிழர் பண்பாட்டு கலையான சிலம்பம் விளையாட்டும் இடம்பெற்றது. அத்தோடு கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றதோடு கலைஞர்கள் கௌரவிப்பு நிகழ்வுகளும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வீட்டில் சமையல் வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இளங்குடும்ப பெண் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்தார். புலவர் வீதி நவாலி வடக்கு மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய ஹயன் ஜனுஜா என்ற ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் கடந்த இருபதாம் தேதி சமையலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். இதன்போது அடுப்புக்கு மண்ணெண்ணெய் ஊற்றிய வேளை அது அவரது ஆடையில் பட்டு தீப்பற்றியது. பின்னர் அவர் குளியலறைக்குள் சென்று தண்ணீர் ஊற்றி அணைத்துவிட்டு எரிகாயங்களுக்கு பற்பசை பூசியுள்ளார். இதன்போது அங்கு வந்த கணவர் அயல்வீட்டு பெண்ணொருவருடன் அவரை யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளார். அங்கு சிகிச்சை பெற்று வந்த குறித்த பெண் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மானிப்பாய் போலீசார் சாட்சிகளை நெறிப்படுத்தினர். தீக்காயத்தால் ஏற்பட்ட கிருமி தொற்று காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.